அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. வருகின்ற வெள்ளிக்கிழமை 10ஆம் தேதி பார்த்தீங்கன்னா அட்சய திருதியை அப்படிங்கிற அருமையான நாளானது வருகிறது. அட்சய திருதியை அப்படின்னு சொன்னாலே நம்ம மனசு நேராக போய் அந்த தங்கத்து மேலே தான் பதிஞ்சிருக்கும். ஆனால் அதை தாண்டி நிறைய விஷயம் இன்னைக்கு ரொம்ப அற்புதமானது. அதெல்லாம் என்ன, வீட்டில் எப்படி எளிமையாக அட்சய திருதியை வந்துட்டு கொண்டாடுவது அப்படிங்கிறத, அதாவது பூஜை செய்வது அப்படிங்கிறத தான் இதில் ரொம்ப சுருக்கமாக பார்க்க இருக்கோம். பொறுமையாக பார்த்துட்டு உங்கள் நண்பர்களோட பகிர்ந்துக்குங்க, அனைவரும் பலனடையட்டும். முதல்ல எப்படி அந்த பூஜை பண்ணுறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். வீட்டில் பூஜை அறை இருக்குனாலும் சரி இல்லைனாலும் சரி, நம்ம என்ன பண்ணணும்னா வீட்டை நல்லா சுத்தப்படுத்திடணும். சுத்தப்படுத்திட்டு முடிஞ்சால் மஞ்சள் நீர் இருக்கு இல்லையா, அதை வீடு முழுவதும் தெளித்து விடுவது ரொம்ப உத்தமம். அது சுத்தி செய்வது அப்படின்னு பொருள். அதே போல் அன்றைய காலையில் முதல்ல நிலைவாசல் பூஜை, குலதெய்வத்தை நினச்சி நிலைவாசல் பூஜையை வந்துட்டு செஞ்சிடணும். அதை எப்படி செய்யறதுங்கிறது நம்ம முந்தைய பதிவுகளில் கொடுத்துருப்போம், பார்த்து தெரிஞ்சுக்குங்க. அந்த நிலைவாசல் பூஜையை முடிச்சுட்டு தான் உள்ளே போய் பூஜையை ஆரம்பிக்கணும். சரி, பூஜை அறையில் நம்ம இந்த அக்ஷய திருதியை வந்துட்டு வழிபடுவது, லக்ஷ்மி தேவியவோ அல்லது சிவபெருமானவோ பெருமாளையோ வழிபடுவது எவ்வாறு அப்படின்னு பார்த்தோன்னா ரொம்ப எளிமை. நீங்கள் எந்த இஷ்ட தெய்வத்தோட படம் வைக்கிறீங்களோ, அது எந்த தெய்வமாக இருந்தாலும் சரி, ஏன்னா இறை ஒன்று தானே. அதனால் அந்த தெய்வத்தோட படத்தை வந்து நல்லா தொடச்சி சந்தனம் குங்குமம் பொட்டெல்லாம் வச்சு ஒரு மனை அமைச்சு, மனைனா பலகைக்கட்டை மேலே கோலம் போட்டு அதுக்கு மேலே சாமியை வந்துட்டு ஆவாகனம் செஞ்சிடணும். செஞ்சுட்டு நல்ல வாசனையான பூக்களால் அலங்காரம் செஞ்சுக்குங்க. வேற என்ன தேவை? பக்கத்தில் ஒரு சின்ன கண்ணாடி, அது நேர்மறை ஆற்றலை அதிகரித்து தரும். ஒரு நிற சொம்பு தண்ணி, மறந்துடவே மறந்துடாதீங்க நிற சொம்பு தண்ணி வைக்கிறதுக்கு. ஏன்னா நமக்கு தங்கம் வெள்ளியெல்லாம் பெருகிறதெல்லாம் அடுத்த விஷயம். இன்றைய காலகட்டங்களில் நல்ல காற்று நல்ல தண்ணி இருந்தால் தான் மனிதன் ஒரு சுகாதாரமான வாழ்க்கையை வாழ முடியும். அதனால் நிறை சொம்பு தண்ணி அப்படிங்கிறது பூஜையில் இருக்கணும். விரலி மஞ்சள் ஒன்று, மஞ்சள் கயிறு ஒன்று, குங்குமம் கொஞ்சமாக, சிவப்பு வளையல், அது சுமங்கலிகளுக்கு வந்து மாங்கல்ய பாக்கியத்தை பெருக்கி கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு ஐதீகம் உண்டு. சிவப்பு அல்லது பச்சை வளையல் அப்படிங்கிறது. அதனால் கண்ணாடி வளையல் குறிப்பாக சொல்லணுன்னா. அப்புறம் காதோலை கருகமணி அப்படின்ட்டு இருக்கும், அதை வச்சுக்கோங்க. வெற்றிலை பாக்கு, கொட்டைப்பாக்கு வாங்கி வச்சுருங்க. வெற்றிலை பாக்கு முக்கியமாக ஒரு பாத்திரத்தில், டம்ளர்லேயோ ஏதாச்சும் ஒரு பாத்திரத்துலேயோ உப்பு, அதை அன்றைக்கி காலையில் 6 to 7 வாங்க, சுக்கிர ஓரையில் வாங்குங்க. வாங்கிட்டு அந்த உப்பை பிரித்து கொட்டி வைக்கணும். பருப்பு கொஞ்சம், துவரம் பருப்பு ஒரு டம்ளரில் கொட்டி வச்சுக்கணும். முடிஞ்சால் அரிசி ஒரு சின்ன டம்ளரில் கொட்டி வச்சுக்கோங்க. 5 ரூபாய் நாணயம் ஒன்று. அதே போல் உங்களால் முடிஞ்சுது அப்படின்னா ஒரு வெள்ளி நாணயம் வீட்டில் இருந்துன்னா வெள்ளி நாணயத்தை அந்த வழிபாட்டில் வச்சுருங்க. இதெல்லாம் வச்சுட்டு கொஞ்சமாக இனிப்பு, முடிஞ்ச அளவுக்கு வீட்டில் பாயாசமோ சக்கரை பொங்கலோ செஞ்சு அங்கே வைங்க. கடைகளில் வாங்குகிற இனிப்பை விட நம்மளே ஆத்மார்த்தமாக செஞ்சு வைத்து வழிபடுவது தான் சிறந்தது. இப்போ இத்தனையும் நம்ம வச்சுட்டோம், படையல் போட்டாச்சு. இஷ்ட தெய்வம் அல்லது குலதெய்வத்தையும் அன்றைய தினத்திலே வழிபடலாம். மனதார வழிபடுங்கள். எப்படி வழிபடணும்?
இயற்கை அன்னை, இயற்கை அன்னையோட கருணையினால நீர் பெருக வேண்டும், விவசாயம் பெருக வேண்டும், எல்லா மக்களும் இன்புற்று இருக்க வேண்டும் அப்படின்னு வழிபடுங்க. அதுதான் ரொம்ப முக்கியம். அந்த எல்லா மக்களும் அப்படிங்கும்போது நம்மளும் அதில் ஒருத்தராக வந்துடுறோம். இறைவன் நம்ம ரொம்ப அற்புதமாக பார்த்துக்குவார். அப்போ அந்த நேரத்தில் நம்ம பாட வேண்டியது அப்படின்னம்னா, இப்போ நம்மளுக்கு தேவையான செல்வம் வரணும் அப்படின்னு நினச்சோன்னா, நம்ம கஷ்டப்படுறோம், நம்மளுக்கான செல்வம் வந்து சேர மாட்டேங்குதுன்னு கவலைப்படுறோம் இல்லையா, அவங்கெல்லாம் பாட வேண்டியது இடரினும் தளரினும் எனதுரு நோய் தொடரினும் அப்படின்னு தொடங்கக்கூடிய பதிகம் உண்டு. அந்த பதிகத்தை பாடலாம். அல்லது வாசி தீரவே காசு நல்குவீர்னு ஒரு பதிகம் உண்டு, அந்த பதிகத்தையும் பாடலாம். இதெல்லாம் நம்ம சிவபித்தன் இணையதளத்தில் வந்துட்டு பதிவேற்றம் செஞ்சுருக்கோம், போய் பார்த்து கூட அதிலிருந்து படிச்சுக்குங்க. இப்போ இதை படிக்கலாம். அல்லது கனகதாரா ஸ்தோத்திரம் அப்படின்ட்டு ஒரு ஸ்தோத்திர பாடல் உண்டு. அந்த பாடலை நம்ம பாடும்போதும் வீட்டுக்கு தேவையான செல்வமானது கிடைக்கும் அப்படின்ட்டு சொல்லப்படும். கோடி கோடியாக வந்து கொட்டும் அப்படின்னா அதெல்லாம் கிடையாது. உழைப்பிற்கு ஏற்ற தேவையான பணம் அப்படிங்கிறது அந்த பாடல்களின் மூலமாக ஈர்க்கப்படும் அப்படின்னா அதில் மாற்று கருத்தே இல்லை. அப்போ இந்த மாதிரி எளிமையான வழிபாட்டை நீங்கள் செஞ்சீங்கன்னா போதும். இதுக்காக ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் செலவு பண்ணி பண்ணணும் அப்படிங்கிறது இல்லை. தங்கத்தை வாங்கி குமிக்கணும் அப்படிங்கிறது அவசியம் கிடையாது. நீங்கள் எந்த அளவுக்கு தங்கத்தை அதிகமாக வாங்குறீங்களோ அந்த அளவுக்கு விலை ஏறப்போகுது. ஏன்னா இது ரொம்ப எளிமையாக சொல்லணும்னா டிமாண்ட் வெர்சஸ் சப்ளை, அதோட பண மதிப்பு அப்படிங்கிறது. அப்போ அதிகமாக வாங்க வாங்க ஏறத்தான் போகுது. முடிஞ்சவங்க வாங்க போகிறாங்க. இப்போ இருக்கக்கூடிய நடுத்தர வர்க்கமெல்லாம் அதனால் பாதிக்கப்பட்டிருக்கு. போன தடவை அக்ஷய திருதியில் வாங்கியிருப்பாங்க. இப்போ அவங்க எவ்வளோ பவுன் சேர்த்துருக்காங்க அப்படின்னு கேட்டால் தான் கடவுளுக்கு வெளிச்சம். அது தங்கம் வாங்குவதற்கு மட்டுமான நாள் அல்ல, விவசாயத்திற்கான விதை வாங்குவதற்கு. அதே போல் ஒரு குழந்தை படிக்க வேண்டும் என்றால் அதற்கு நல்ல புத்தகங்கள் வாங்குவதற்கு, கலைகளை கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் அந்த கலைகளுக்கான கருவியை வாங்குவதற்கு, இது எல்லாமே வாங்குவதற்கு உத்தமமான நாள் அப்படின்னோம்னா நம்ம சரஸ்வதி பூஜை சொல்கிற மாதிரி இந்த அக்ஷய திருதியையும் சொல்லலாம். இந்த நாளில் அதெல்லாம் வாங்குறது உத்தமம். இல்லை இல்லை நாங்கள் தங்க வெள்ளி தான் வாங்கணும்னு நினச்சோம்னா தங்கத்தை வாங்கணும்னு கூட அவசியம் இல்லை. ஏன்னா இது வெள்ளிக்கிழமை, சுக்கிரனுக்கு ரொம்ப உகந்த நாள். அதனால இன்றைய தினத்தில் நீங்கள் வெள்ளி வாங்கினீங்கன்னா வெள்ளி இருக்க இடத்த தேடி தங்கம் வரும். அப்படி வேணால் வச்சுக்கோங்க. 1 கிராம் வெள்ளி காசு வேணால் வாங்கிக்கோங்க. இன்றைக்கி விற்கிற விலையில அது கண்டிப்பாக நம்ம வாங்கலாம். தங்கம் வாங்கணுன்ட்டு கடனை வாங்கிட்டெல்லாம் போய் வாங்காதீங்க. கடனை கட்டுறதுக்கே நம்மளால் முடியாமல் போயிடும். அது ரொம்ப தர்ம சங்கடம் ஆகிடும். சரி, அடுத்து இந்த தினத்தில் ஏன் இவ்வளோ முக்கியத்துவம்? akshayam அப்படின்னா பெருகுதல் அப்படிங்கிறத நீங்கள் பொருள் கொள்ளலாம். எது செய்தாலும் அது பெருகும். அப்போ நல்ல காரியம் நிறைய செய்யுங்க. புண்ணியத்தை இன்றைக்கி நிறைய செய்யுங்க. புண்ணியம் செய்யறதுன்னா என்ன? தான தர்மங்கள் செய்யுங்க. பிறரோடு நல்ல வார்த்தைகளை பேசுங்கள். அதுவே பெரிய புண்ணியம். இன்றைக்கெல்லாம் முகம் கொடுத்து யாரும் மற்றவங்க கிட்ட பேசுறதில்லை. கொஞ்சம் முகம் கொடுத்து எல்லாத்திட்டையும் பேசுங்க. குடும்பத்தோடு உட்காந்து பேசுங்க. சாப்பிட்றதும் குடும்பத்தோடு சந்தோஷமாக சாப்பிடுங்க. அந்த நிகழ்வுகள் இனி அடிக்கடி நிகழட்டும். அது மக்களோட மனசில் இன்னும் பெரிய ஒரு உத்வேகத்தை கொடுத்து அந்த குடும்பம் அப்படிங்கிற பந்தம் பெருகட்டும்.
அதனால் செய்ய வேண்டியது புண்ணியத்தை பெருக்கக்கூடிய செயல்களை செய்யலாம், நல்ல வார்த்தைகளை பேசலாம், குடும்பத்துடன் சந்தோஷமாக இருக்கலாம். சரி, அப்படித்தான் நம்ம ஏதாச்சும் வாங்கணும்னா தங்கத்துக்கு பதிலாக என்ன வாங்கலாம்? உப்பு வாங்குங்க. எப்போவுமே சொல்கிறது தான், சுக்கிர ஓரையில் உப்பு வாங்குறது. அரிசி பருப்பு மளிகை ஜாமான் வாங்குங்க, அது ரொம்ப உத்தமம். அது பெருகிட்டே இருக்கட்டும். வீட்டில் உணவுக்கு பஞ்சம் இல்லைன்னா அந்த வீடு சந்தோஷமாக இருக்கும். அந்த உணவுக்கு பஞ்சம் வராமல் இருக்கணும்னா உங்களுக்கு தேவையான காசு வரணும், அதை இறைவன் கொடுப்பார். அப்போ அந்த நாளில் பெருகணும்னு நினச்சா அந்த பொருட்களை வாங்கலாம். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு வெள்ளி காசு வேணால் வாங்கிக்கோங்க. நாணயம் 1 கிராம் வெள்ளி காசு அப்படின்னு சொன்னோம்னா ஒரு 70 ரூபா 80 ரூபாக்குள்ளே வரும். அது வேணால் ஒரு காசு உங்கள் ஒரு மன திருப்திக்காக வாங்கி பூஜையில் வச்சு பூஜை செஞ்சுக்கலாம். மரம் நடுங்க, தயவு செஞ்சு மரம் நடுங்க. மரம் அப்படிங்கிறது சித்தர்களோட உருவம் அப்படின்னே சொல்லுவாங்க. எல்லா மரங்களிலும் ஒவ்வொரு சித்தர்கள் இருப்பார்கள் அப்படின்னு சொல்லப்படும் ஒரு நம்பிக்கையில். அந்த அடிப்படையில் நீங்கள் ஒரு மரம் நட்டு வைங்க, அந்த காரியம் பெருகட்டும் உங்கள் மூலமாக. நிறைய மரங்களை நடுங்கள். அது நமக்கானதல்ல, நமது எதிர்கால சந்ததிகளையும் பாதுகாக்க வல்லது. அந்த காற்று அப்படிங்கிறது எவ்வளோ முக்கியங்கிறத இப்போ நம்ம புரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். அந்த மரங்கிறது எவ்வளோ முக்கியங்கிறத இப்போ எல்லாருமே புரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். 111 டிகிரி 112 டிகிரின்னு போகும்போது அதோட தீவிரத்தன்மை அதிகமாகும் போது இது எவ்வளவு கொடுமையானதை நம்ம உணர்ந்திருக்கோம். நம்ம படுற கஷ்டம் நம்ம குழந்தைங்க படக்கூடாதுன்னு எல்லா இடத்துலையும் நினைக்கிறோம்ல. பணத்தில் மட்டும் அப்படி நினைக்கக்கூடாது, அவங்களோட உடல் ஆரோக்கியமும் ரொம்ப முக்கியம். இன்றைக்கி நம்ம பண்ணுற சின்ன சின்ன தவறுகளால் எதிர்கால சந்ததியினர்கள் வாழ முடியாத அளவுக்கான இடமாக மாறிவிட்டதுன்னா அதற்கு காரணம் நாமாகி விடுவோம். அதனால் இந்த ஒரு புண்ணிய நாளில் ஒரு மரக்கன்னையாவது நட்டு வச்சு வளர்க்க பாருங்கள். அப்படி வளர்த்தோம் அப்படின்னா அதோட புண்ணியம் முழுவதும் நம்மை வந்து சேரும் அப்படின்னா அதில் மாற்று கருத்தே இல்லை நண்பர்களே. எளிமையாக அந்த மாதிரி பூஜை செய்யுங்க, முடிஞ்ச அளவுக்கு தான தர்மம் செய்யுங்க. இந்த அட்சய திருதி உங்களுக்கு ரொம்ப அற்புதமான நாளாக இருக்கும் அப்படின்னா மாற்று கருத்தே இல்லை. சரின்னு பட்டால் உங்கள் நண்பர்களோட பகிர்ந்துக்குங்க, அவங்களையும் இதை செய்ய சொல்லுங்கள். இதன் மூலமாக ஒரு மாற்றத்தை உண்டாக்குவோம். நன்றி.